வெற்றி வாய்ப்பு வந்து கண்டிப்பாக எங்களுக்கு இருக்கு என்ற நம்பிக்கையில நான் இங்க வந்திருக்கேன். அரசியல் வந்து எனக்கு புதுசு இல்லை.
அவரு என்னோட மகன் மாதிரி. நேருக்கு நேர் சந்தித்த வேட்பாளர்கள். சென்டிமெண்டாக பேசிய ராதிகா.
முதல் முறையாக விருதுநகர் வந்து எனக்கு புதுசு இல்லை. இருந்தாலும் இங்க வந்து ஒரு வேட்பாளராக இங்க நின்று மக்களுக்காக நல்லது செய்யறதுக்கு இங்க எனக்கு ஒரு வாய்ப்பளித்த அனைவருக்கும்.
ஆறத் தழுவி கொண்ட பிரபலங்கள். விருதுநகரில் நெகிழ்ச்சி. இந்திய நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக நாடு முழுவதும் உள்ள அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை முக்கிய கட்சிகளாக இருக்கும் திமுக மற்றும் அதிமுக தங்களுடைய வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தமிழ்நாட்டில் மூன்றாவது அணியாக உருவாகியிருக்கும் பாஜக தனது கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், GK வாசனின் தமாக, ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், IJK உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் களம் காண்கிறது. இதனிடையே பாஜக கூட்டணியில் நடிகர் சரத்குமாரின் சமத்துவ மக்கள் கட்சி இணைந்து போட்டியிடும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அக்கட்சியை பாஜக தலைவர்கள் முன்னிலையில் கலைத்துவிட்டு பாஜகவில் தன்னையும் அதன் நிர்வாகிகளையும் இணைத்துக் கொண்ட சம்பவம் தொண்டர்களை அதிர்ச்சி அடைய வைத்தது. இதையடுத்து மூன்றாவது அணியின் கூட்டணி பேச்சுவார்த்தை ஒரு வழியாக முடிந்துவிட்ட நிலையில் தமிழகத்தில் 23 தொகுதிகளில் தாமரை சின்னத்திலும் 16 தொகுதிகளில் கூட்டணி கட்சியினர் அவர்களது சின்னத்திலும் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த 20ஆம் தேதியில் தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அதே வேளையில் கடந்த திங்கட்கிழமையன்று பங்குனி உத்திர திருநாள் என்பதால் பெரும்பாலான வேட்பாளர்கள் நல்ல நேரத்தில் வேட்புமனு தாக்கல் செய்து வந்தனர். இதனால் பல்வேறு இடங்களில் அரசியல் கட்சியினரிடையே மோதல்கள் ஏற்பட்டு வந்தது. இந்நிலையில் தனது கட்சியை கலைத்துவிட்டு பாஜகவில் சேர்ந்த சரத்குமாரின் மனைவி ராதிகா விருதுநகர் தொகுதியில் போட்டியிடுகிறார். அதே நேரத்தில் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு 5 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதில் தேமுதிக சார்பில் மறைந்த விஜயகாந்தின் மகன் விஜயபிரபாகரன் விருதுநகர் தொகுதியில் போட்டியிடுகிறார். இத்தகைய சூழலில் கடந்த திங்கட்கிழமையன்று விருதுநகரில் வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக பாஜக வேட்பாளர் ராதிகா தன்னுடைய கணவர் சரத்குமாருடன் அங்கு வந்திருந்தார்.
தொடர்ந்து வேட்புமனு தாக்கல் முடிந்து வெளியே வந்த சமயத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியுடன் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் அங்கு வந்திருந்தார். அப்போது பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமாரை ராஜேந்திர பாலாஜி மற்றும் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் ஆகியோர் நேருக்கு நேர் சந்தித்து நட்பு பாராட்டி ஒருவருக்கொருவர் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். இதையடுத்து அங்கிருந்த சரத்குமார் ராஜேந்திர பாலாஜியை நலம் விசாரித்துவிட்டு விஜயபிரபாகரனை ஆறத் தழுவி கொண்டார். இந்நிலையில் விருதுநகரில் செய்தியாளர்களை சந்தித்த ராதிகா சரத்குமார், விஜயகாந்த் மகன் விஜயபிரபாகரன் என் மகளுடன் படித்தவர், அதனால் அவரும் எனக்கு மகன் மாதிரி, அந்த சின்ன பையன் எங்கிருந்தாலும் நன்றாக இருக்க வேண்டும் என தெரிவித்தார். அது மட்டுமின்றி அவர் தொடர்ந்து பேசும்போது, விருதுநகர் எம்பியாக உள்ள மாணிக்கம் தாக்கூர் தொகுதிக்கே வருவதில்லை என்கிறார்கள். விருதுநகர் தொகுதியில் நல்ல விஷயங்கள் செய்ய நிறைய உள்ளது. அதே வேளையில் பாஜக கட்சியினரின் ஆர்வத்தையும் வெறியையும் பார்க்கும்போது மிகவும் சந்தோஷமாக உள்ளது. 10 ஆண்டுகளில் மோடி செய்துள்ளதை மக்களிடம் எடுத்துச் சொன்னாலே போதும், இதுவே மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். விருதுநகரில் கிடப்பில் போடப்பட்டுள்ள வாக்குறுதிகள் அனைத்தையும் முடிப்போம். மேலும் நம்முடைய சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரே நம்பிக்கை மோடிதான் என தெரிவித்திருந்தார்.
அனைவருக்கும் வணக்கம். சிறப்பான வரவேற்பளித்த நமது பாரதிய ஜனதா கட்சியின் சொந்தங்களுக்கும், அதில் இணைந்த என் சொந்தங்களுக்கும், வருகை தந்திருக்க அனைத்து சொந்தங்களுக்கும், பத்திரிகை சொந்தங்களுக்கும் வணக்கம். உங்களுக்கு விருதுநகர் வேட்பாளரை அறிமுகப்படுத்துவதில் மற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். விருதுநகர் வேட்பாளர் திருமதி ராதிகா சார்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே விருதுநகர் தொகுதியில, பாராளுமன்ற தொகுதியில போட்டியிட்ட எனக்கு வாய்ப்பளித்த பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்களுக்கும் மதிப்புக்குரிய பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் முதல்ல என் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இங்கே முதல் முறையாக விருதுநகர் வந்து எனக்கு புதுசு இல்லை, இருந்தாலும் இங்க வந்து ஒரு வேட்பாளராக இங்க நின்று மக்களுக்காக நல்லது செய்யறதுக்கு இங்க எனக்கு ஒரு வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் சொந்தங்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். வெற்றி வாய்ப்பு வந்து கண்டிப்பாக எங்களுக்கு இருக்கு என்ற நம்பிக்கையில நான் இங்க வந்திருக்கேன். அரசியல் வந்து எனக்கு புதுசு இல்லை, இருந்தாலும் இந்த வாய்ப்பை சிறப்பாக செயல்படணும். அதாவது நாங்க ஜெயிச்சிடுவோம்னு சொல்றது வந்து ரொம்ப ஈஸி, ஆனா வேலை செய்யணும். அதுக்காக தான் இங்க வந்திருக்கோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.